Hi hello friends, last Sunday நாங்கள் எங்கே போயிருந்தோம்னா சீவலப்பேரியில் இருக்கிற சந்தைப்பேட்டை அப்படிங்கிற ஏரியாவில் புனித சவேரியார் ஆலயம் இருக்குது, அங்கே தான் போயிருந்தோம். புனித சவேரியார் உங்களுக்கு நிறையா பேர் தெரிஞ்சிருக்கும். புனித சவேரியார் வந்து அழியா உடல் சவேரியார் அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. அவரோட உடல் வந்து இன்னுமே அழியாமல் கோவாவில் வந்து ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அங்கே போனால் நம்ம பார்க்கலாம். அவர் வந்து 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி கடவுளை வந்து போதிக்கிறதுக்காக சிறிது காலம் அந்த இடத்துல வந்து தங்கியிருந்தாங்க. அப்போ தங்கியிருக்கும் போது இங்கே நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. அப்போ அந்த ஆலயம் வந்து சிறிதளவில் ஒரு குடிசை அளவில் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா வெளில வந்த காரணத்தினால அவர் இந்த இடத்த விட்டு போயிட்டார். அதுக்கப்புறமா பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தில் ஃபாதர் வந்து இந்த ஆலயத்தை வந்து ஓரளவில் எடுத்து பெரிதாக கட்டியிருக்காங்க. அது நல்லா இருக்குது பார்க்க. நாங்களும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போயிருக்கோம். உண்மையிலே நல்லா இருந்துச்சு. வெள்ளிக்கிழமைகளில் இந்த ஆலயம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குது. திரளான மக்கள் வந்து இயேசு கும்பிட்டுட்டு கடவுளை கும்பிட்டுட்டு போகிறாங்க. நிறையா பேர் தன் உடல்நலம் சரியில்லாதவங்க, அதுக்கப்புறம் பேய் பிடித்தவங்கெல்லாம் இங்கே தங்கியிருந்து தன்னை குணப்படுத்திட்டு போகிறாங்க. இன்னுமே நிறைய அற்புதங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. நல்லா இருந்துச்சு. நீங்களுமே உங்களுக்கு முடிஞ்சால் அந்த ஆலயத்தை போய் விசிட் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது. நானும் என் ஹஸ்பண்டு புளியம்பட்டிக்கு போயிட்டு வர்ற வழியில் இந்த ஆலயத்தை பார்த்தோம். சரி நம்மளும் கும்பிட்டுட்டு பார்த்துட்டு போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. அதனால் முடிஞ்சால் நீங்களும் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு மினி வாக்கில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.